இன்றைய பஞ்சாங்கம் செப்டம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினொன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை, பூசம் நட்சத்திரம், தேய்பிறை தசமி திதி மதியம் ஒரு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை, அதன் பிறகு ஏகாதசி திதி. யோகம் சரியில்லை. தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பிற்பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் சந்திரன், கன்னியில் சூரியன், புதன், கேது, துலாமில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திரன் ஆட்சி பலத்தோடு இருக்காரு. அதனால ஆரோக்கியத்துல இருந்த சுணக்கங்கள் விலகக்கூடிய யோகம் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல சில பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் தாயாருடனான மனஸ்தாபத்தை போக்கக்கூடிய சூழ்நிலை சாதகமா இருக்கு. நன்மைகள் அதிகரித்தாலும் தேவையற்ற பிரச்சனைகளை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு உங்களுக்கு முட்டுக்கட்டைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. குடும்பத்துல கணவன் மனைவி உறவுல வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ராசிநாதன் மூன்றாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. அதனால எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைத்தாலும் இன்று அனாவசியமான தர்க்கவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய அறிவுத்திறமை வெளிப்பட்டாலும் அதனால உங்களுக்கு பெருசா லாபம் இல்லை. எதிரிகள் பலமாக இருப்பார்கள். ஆனா எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடல் ரீதியான சோர்வுகள் இருந்தாலும் வியாதிகளிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண் நண்பர்கள் மூலமாக சில எதிர்மறை எண்ணங்கள் வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது நட்சத்திரநாதன் களத்திர ஸ்தானத்துல களத்திர காரகன் இருக்காரு. அதனால உங்களுக்கு நண்பர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க பிடிச்ச முயலுக்கு மூணே கால்னு நினைப்பீங்க. அதனால வேண்டாத பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலைச்சல், உடல் உழைப்பு அதிகரிக்கக்கூடிய சங்கடமான நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக எதிர்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படும். அவர்களின் சொல்லாடல்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். அலுவலக ரீதியாக உடல் உழைப்பு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அபிஷியலா நீங்க சில சமயம் வெளியில அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று நேர விரயம் ஏற்பட்டு ராத்திரி வீட்டுக்கு வர்றதுனால லேட்டாக வர்றதுனால குடும்பத்துல வேண்டாத பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரிஷப ராசி. ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால மன தைரியத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மனசுல தைரியம் ஏற்படும். எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ், எதிர்ப்புகள் வலுத்தாலும் உங்களுடைய காரியங்களில் சாதனை செய்யக்கூடிய யோகம் ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு இன்று உடல் உழைப்பு அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் தேவையில்லாத பேச்சுக்கள் பேசி உங்களுடைய சக பணியாளர்கள் மற்றும் வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் அவர்கள் செய்யும் பிடிவாத குணங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் மனசுல ஒரு தீராத ரணத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அவர்கள் விளையாட்டா சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சில புதிய அனுபவங்களை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உடன் பிறந்தோரின் தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக உங்களுடைய பெற்றோரின் அனுசரணையான பேச்சு உங்களுக்கு யோசனையை செய்யக்கூடிய வகையில் இருக்கு. அவர்கள் பேசுவாங்க, அப்பா அம்மா வந்து உங்களுக்கு கூட பிறந்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத பேர்டனை ஏற்படுத்துமே அன்றி அதனால உங்களுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அலுவலக ரீதியாக தேவையற்ற பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன தைரியம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். நட்சத்திரநாதன் ஆட்சி பலத்தோடு இருக்காரு, ராசியில குரு இருக்காரு. அதனால உங்களுக்கு தெம்பும் தைரியமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீணா அனாவசியமா பேசி உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு முயற்சி செய்யாதீங்க. அதே சமயம் பண வரவில் இருந்த தொய்வுகள் விலகும், சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார ரீதியான முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரத்திலேயோ இல்லை உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்திலோ உங்களுடைய மேல் அதிகாரிகளின் சொல்லாடல்களோ அல்லது அரசாங்க அதிகாரிகளின் செயல்பாடுகளோ உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாள் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இருப்பினும் உங்களுக்கு இன்று பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மிதுன ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன் குடும்பஸ்தானாதிபதி குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால மனசுக்கு நினைச்சதை பேசுவீங்க. மனசுல யோசனை பண்ணினதை அப்படியே ஃபில்டர் பண்ணாம பேசுறதுனால சில எதிர்ப்புகள் வரும். குறிப்பா குடும்பத்தினர் எதிர்ப்பு எதிர்ப்பை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல உங்களுக்கு இன்று வருமானத்தை காட்டிலும் செலவுகள் ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அலுவலக ரீதியாக உங்களுக்கு மேன்மைகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய செயல்பாடுகள் குடும்பத்துல கோபத்தை வெளிப்படுத்துவீங்க. அதனால நிதானமா பேசுங்க. தேவையற்ற பேச்சுக்களை வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சஞ்சலமான நாள். பதட்டத்தை வார்த்தையில காமிப்பீங்க. குடும்பத்துல தேவையில்லாத பேச்சுக்கள் சஞ்சலத்தை ஏற்படுத்தும். அபிஷியலா உங்க கூட ஒர்க் பண்றவங்க கிட்ட கோபத்தை காட்டு காட்டுறதுனால அவர்களும் உங்களுக்கு எதிராக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது எதிராக செயல்படுறதுன்னா குழி பறிக்க மாட்டாங்க, தேவையில்லாத பிரச்சனையை பண்ணுவாங்க. அதே சமயம் மேலதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். பதவி சார்ந்த விஷயங்கள்ல இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல சில வேண்டாத விஷயங்களை பேசுவதன் மூலமாக வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. வீண் வார்த்தை விரயங்களை தவிர்ப்பதன் மூலமாக குடும்ப பதட்டத்தை குறைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக மேன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு பிரயாணம் அல்லது வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதன் மூலமாக நீங்க எப்பவோ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியோ வெளியூர் வெளியா வெளிநாட்டு பிரயாணம் ஏற்படுத்தி இருந்தீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். எங்கேயாவது போயிட்டு ஆர்குமெண்ட் பண்றதா இருந்தா இன்னைக்கு ஆர்குமெண்ட் தவிர்ப்பது புத்திசாலித்தனம். கடக ராசி. ராசிநாதன் ஆட்சி பலத்தோடு இருக்காரு. தன்னுடைய சொந்த வீட்டுல மன தைரியம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுகங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். யோகாதிபதியான குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால பதவி லாபம் அல்லது பொருள் லாபம் ஏற்படும். மூத்த சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இன்று உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாகவோ அல்லது பூமி தொடர்பான விரைய செலவுகள் மூலமாகவோ, அதாவது பூமியை விற்கிறதன் மூலமாகவோ உங்களுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செயல்பாடுகளில் இருந்த எதிர்ப்புகள் விலகி நன்மைகள் ஏற்படும். அஷ்டம சனி பாதிப்புகள் முடிய முடியக்கூடிய வகையில் இருக்கு. அதனால உங்களுக்கு எதிர்ப்புகள் விலகும். குடும்பத்துல பண பற்றாக்குறை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறை குறைபாடு குறையிறதுனால வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால அரசாங்க வழிகளில் வெற்றி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்ப்புகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுடைய நட்சத்திர நாள் நட்சத்திரத்துல தான் சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அதனால இன்னைக்கு தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. உங்க மனசுல இருக்கிற கோபத்தை எல்லாம் செயல்பாடுகளில் காட்டுவதன் மூலமாக எதிரிகளுக்கு செயல் மூலமாக பதில் சொல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதனால எதிரிகள் ஸ்தம்பிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வாயடைத்து ஸ்தம்பிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல தைரியம் இருக்கும், செயல்பாடுகளில் வீரியம் இருக்கும், சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும், எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். பாக்கியஸ்தானத்தை உச்ச புதன் பார்க்கறதுனால தந்தை வழியில அறிவுரைகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். தந்தை மூலமாக உதவிகளும் கிடைத்து நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராசிநாதன் இரண்டாம் இடத்துல புதனோடு சேர்ந்து இருக்காரு, உச்ச புதனோடு சேர்ந்து இருக்காரு. அதனால கவலைகள் இருக்குமே தவிர எண்ண விரயங்கள் ஏற்படுமே தவிர செலவுகள் குறைவாக கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். உடன் பிறந்தோருக்கான செலவுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்க நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஆனா இன்னைக்கு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதனால உங்களுக்கு செலவுகள் தான் இருக்குமே தவிர வருமானம் ஏற்படாது. வெளியில போகும்போது வண்டியில போனாலும் சரி, இல்லை வெளியூருக்கு பஸ்ஸில் டிராவல் பண்ணாலும், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல போனாலும் சரி, பொருட்களின் மீது கவனமாக இருப்பது நல்லது. இன்று பண விரயம் அல்லது பொருள் விரயம் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, வீட்டில் இருக்கிறவங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட சஞ்சலங்கள் கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகளின் ஆரோக்கியம் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு மட்டுமல்லாமல் ஐந்தாம் இடத்திற்கும் செவ்வாயின் பார்வைங்கிறதுனால குழந்தைகள் சார்ந்த உடல் உஷ்ணம் அல்லது மருத்துவ ரீதியான செலவுகள் கவலையை ஏற்படுத்தும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உள்ளூர்லயோ வெளியூர்லயோ டிராவல் பண்ணுவீங்க. இதனால உங்களுக்கு பொருள் விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் சில நல்ல சந்த சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். வீண் எண்ண விரயங்களை காட்டிலும் சந்தோஷமான எண்ண விரயங்கள் உங்களுக்கு நேர விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதாவது நல்ல விஷயத்தை நினைச்சு சந்தோஷப்படுவீங்க. அதனால உங்களுடைய காரியங்களில் தடை தாமதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் இடத்துல ராசிநாதன் சூரியன், நட்சத்திரநாதன் சூரியன் இருக்கிறதுனால மனசுல இருக்கிற கவலைகள் அல்லது மனசுல இருக்கிற கோபத்தை வெளிப்படுத்துவீங்க. அந்த கோபமான வார்த்தைகள் அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்க பேர்ல இருக்கிற மரியாதையை குலைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. நீங்க வியாபாரியா இருந்தாலும் சரி, இல்ல நிலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவரா இருந்தாலும் சரி, உங்களுடைய கோபத்தின் காரணமாக இன்று பண விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கன்னி ராசி. லாபஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. குறிப்பா மூத்த சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். அவர்கள் உங்களுடன் நட்பு பாராட்டி அன்பு பாராட்டி உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும்.
பூமி தொடர்பான விஷயத்திலோ, வீடு தொடர்பான விஷயத்திலோ, தாயார் தாயார் சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய விஷயத்திலோ நீங்கள் எடுத்த முடிவுக்கு உங்களுடைய குடும்பத்தினர், குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு நட்பு பாராட்டுவார்கள். அவர்கள் ஒத்துழைப்பை நல்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் நன்மைகள் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயங்களில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சிலருக்கு சொந்த வீடு வாங்குறதுக்கோ, சொந்த அலுவலகம், நிலம், ஏதாவது ஒரு பூமி தொடர்பான விஷயத்துல முதலீடு செய்யறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இன்று பூமி லாபம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவில் நல்ல அந்யோன்யம் இருக்கு. மனசுல இருக்கிற கோபத்தை வெளிப்படுத்தாம உங்களுடைய காரியத்தை சாதிச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குழந்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்துவார்கள். குழந்தைகள் மூலமாக மட்டுமல்லாமல் உடன்பிறப்புகள் மூலமாகவும் உங்களுக்கு திரவிய லாபம் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன தைரியம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் விலகும். நீங்க எடுத்த முடிவு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க இனிமையான வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்காமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை சாதகமா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு உங்க குடும்பத்தினர் சப்போர்ட் பண்ணணும்னா நீங்க நிதானமா அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் இன்று அமையும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் ரீதியான சோர்வுகள் விலகி உங்களுக்கு ஏதாவது மருத்துவ தேவை இருந்ததுன்னா அன்னி அது இன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு உடல் ரீதியான சோர்வுகள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இடம் சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க இடம் அல்லது வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். துலாம் ராசி. ராசிக்கு நா நான்காம் இடத்தை சந்திரன் பார்க்கிறாரு, தசமஸ்தானத்திலிருந்து ஆட்சி பலத்தோட. இதனால சுகங்கள் அதிகரிக்கும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளே ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. உடம்பு உடன்பிறப்புகள் மூலமாக ஏற்பட்ட மனக்கசப்புகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்று மருத்துவ ரீதியான உதவிகள் மூலமாக வம்ச விருத்தி சார்ந்த ஒரு நல்ல செய்தி குடும்பத்துல சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும், ஆரோக்கிய சந்தோஷம் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது தந்தை மட்டும் இல்லைங்க, தந்தை வழி உறவினர்கள், உங்கள் முன்னோர்கள், உங்களுடைய தாத்தா பாட்டி யாராவது ஒருத்தருக்கான செலவுகளாக இருக்கும். அது அவங்களுடைய அந்த திதி செலவா இருக்கலாம், அல்லது அவங்களுக்கு ஏதாவது பண்ண வேண்டிய காரியங்கள் ஏதாவது பாக்கி இருந்ததுன்னா அது பண்ணலாம், இல்லை அவங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம். அதாவது நல்லதும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சங்கடமான விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக மேல் அதிகாரிகளின் வருத்தத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அபிஷியலா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய மேல் அதிகாரிகள் சில அறிவுரைகளை கொடுத்தாங்கன்னா அந்த அறிவுரையை கேட்டு நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவங்க சொல்றாங்க, ஏதோ சொல்றாங்க, ஏதோ பண்றேன் அப்படின்ட்டு லெத்தார்ஜிக் ஆட்டிடியூட் இருந்ததுன்னா அவர்களின் மன வருத்தத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தோர் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்துவார்கள். அவர்கள் விஷயத்தில் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் வருமானம் தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானத்தின் காரணமாக உங்களுடைய நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய யோகம் ஏற்படும். செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த செலவுகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு சா சாதகமான பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சந்திரன், தேய்பிறை சந்திரன் இன்று உங்களுடைய வேலை விஷயமாகவோ குடும்பத்தினர் விஷயமாகவோ குழந்தைகள் விஷயமாகவோ அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று கவனம் தேவை. ஏன்னா நான்காம் இடத்துல சனி வக்கரமா இருக்குது. ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. அந்த ஆறாம் வீட்டு அதிபதி எட்டுல மறைஞ்சிருக்காரு. இதனால ஆரோக்கியத்துல சங்கடம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதே சமயம் உங்களுடைய அறிவு திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். எதிரிகளே உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் ஒரு நல்ல அத்தியாயம் துவங்கக்கூடிய யோகம் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுவது நல்லது. ஏன்னா நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு குடும்பத்தில் எதிர்ப்பை வலி வலுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். நிதானத்துடன் பேசுவது நல்லது. உணர்ச்சி வசப்பட்டு தேவையில்லாத பேச்சை பேசினீங்கன்னா உங்க கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி செயல்பாடுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். முன்கோபத்தின் காரணமாக சில தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக தான், அஃபீஷியலாக தான் நீங்கள் தப்பு பண்ணுவீங்க. பர்சனல் விஷயத்தில் எந்த பாதிப்பும் ஏற்படலை. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்வீங்க, டாக்டர் சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்க. அதே சமயம் தாயாரின் தேவையை உணர்ந்த உணராமல் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் உங்களுக்கும் தாயாருக்கும் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் சோர்வு, மனச்சோர்வு, எதிர்பார்த்த விஷயங்களில் தாமதம் ஏற்படுதல், இப்படி எல்லா விஷயமும் உங்களுக்கு எதிராக நடக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் எதுவுமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. இந்த லேட், இந்த டிலே கூட உங்களுக்கு சாதகம்தான். நன்மைகள் அதிகரிக்கும். அரசாங்க அங்கீகாரம் அல்லது இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
தனுசு ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அஷ்டமஸ்தானத்துல சந்திரன் அஷ்டமாதிபதி எட்டுல மறையிறது நல்ல விஷயம்தான். ஆனா அதே சமயம் பார்த்தீங்கன்னா சப்தமஸ்தானத்துல இருக்கிற செவ்வாய் உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்துவார்கள். அல்லது உங்களுடைய சக பணியாளர்களோ வாழ்க்கை துணையோ உங்களிடம் கோபப்பட்டு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஃபீஷியல் என்விரான்மெண்ட்ல நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் உங்கள் மேலதிகாரிகளுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீங்க ஏதாவது ஒரு அவசரப்பட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயத்தினால, ஒரு மெயில்னால உங்களுடைய எதிர்காலத்தையே பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமா இருந்துக்கோங்க. கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய தேவைக்கு கடன் வாங்குங்க, தேவையில்லாத விஷயத்துக்கு கடன் வாங்குறதை தவிர்க்கிறது நல்லது. நீங்க யாருக்காவது கடன் கொடுத்திருந்தீங்கன்னா உங்க பேர்ல மரியாதை வச்சு அவங்க இன்னைக்கு உங்க கடனை திருப்புறத்துக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அறிவுபூர்வமா செயல்படுறீங்க. புத ஆதித்ய யோகம் தசமஸ்தானத்துல தசமஸ்தானாதிபதி உச்சமா இருக்கிறதுனால தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தொழிலுக்கு உண்டான முதலீடுகள் செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த தொழில் முதலீட்டுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் பதட்டத்தையும் அலைச்சலையும் ஏற்படுத்தும். உடல் உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல மதிப்பு மரியாதை உயரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். எதிரிகள் உங்களுக்கு எதிராக எதிராக செயல்பட்டவர்கள் கூட உங்களை மதி மதித்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்கள் உங்களுக்கு உரிமை எடுத்து சில விஷயங்களை கடிந்துரைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிதானத்தோடு செயல்படுறது நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அறிவுபூர்வமான சிந்தனையின் மூலமாக அல்லது அறிவுபூர்வமான செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு அரசாங்க பதவி, அரசாங்க அங்கீகாரம் கிடைக்கிறது கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். உடன் பிறந்தோர் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ஏன்னா பூமிகாரகன்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டு அதிபதி, அதாவது சகோதரக்காரகன் பூமிகாரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் முன்கோபம் இருக்கும். அது உங்களுடைய சகோதர சகோதரிகளிடம் காட்டுவீர்கள். பூமி லாபம் ஏற்படுறதுக்கும் சகோதர சகோதரிகளின் உதவியை நாடுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். மூத்த சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட மனக்குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மகர ராசி. சப்தமஸ்தானத்துல சந்திரன் மன தைரியத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட்டிவா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு சாதகமா செயல்படுவாரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நண்பர்களும் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்காங்க. தந்தை வழியில சில உதவிகள் கிடைத்து நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள் அல்லது குடும்பம் சார்ந்த குழப்பமான சூழ்நிலைக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு தந்தையின் ஆலோசனை அவசியமான ஒன்றாக இருக்கும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டாலும் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்தால் சங்கடங்கள் இல்லாமல் தப்பித்துக் கொள்ளலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தந்தையுடன் ஒரு சிறு வாக்குவாதம் ஏற்படும். ஏன்னா தந்தை அறிவுரை சொல்றாங்க, அது உங்களுக்கு சொன்னாலும் சரி, உங்களுடைய குழந்தைகளுக்கு சொன்னாலும் சரி, உங்களுடைய இளைய சகோதரர்களுக்கு சொன்னாலும் சரி, உங்களுக்கு பிடிக்காது. அதனால் அவர்கிட்ட வாக்குவாதம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. காரிய வெற்றி ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருந்தாலும் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். உறவுகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்களின் காரணமாக உங்களுடைய குடும்பத்துல நீண்ட நாளைக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தோர் மூலமாகவும் குழந்தைகள் மூலமாகவும் நல்ல அறிவுரைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய வகையில் இருக்கு. ராசிநாதன் சனி இரண்டாம் இடத்துல இருக்கார். எட்டாம் இடத்தை பார்த்து ஆரோக்கியத்துல உங்க உங்க ஆரோக்கிய விஷயத்துல நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிர்ப்புகள் விலகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே சமயம் ஆறாம் இடத்துல செவ்வாய், ருணரோகஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறதுனால மருத்துவ ரீதியான உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நீண்ட நாளைக்கு பிறகு நண்பர்களின் உதவியை கொண்டு, அதுவும் புதிய நண்பர்களின் உதவியை கொண்டு கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய யோகம் ஏற்படும். கும்பராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன், தேய்பிறை சந்திரன். அனாவசியமான சில தவறான குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதாவது நீங்க செய்யாத தப்புக்கு குற்றச்சாட்டு சுமத்துவாங்க. அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். ஆனா அதே சமயம் பார்த்தீங்கன்னா வீட்டிலையும் சரி ஆஃபீஸ்லையும் சரி சில காசிப்ஸ் போகுதுன்னா அந்த காசிப்பில் உங்களை பற்றி தான் பேசுவாங்க. அதனால அவசரப்பட்டு யாருடைய காசிப் யார் பேசிட்டு இருந்தாலும் நீங்கள் போய் மூக்க நுழைக்காமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் மூக்க நுழைச்சிங்க, நீங்கள் கேட்டு என்ன என்ன பேசுறீங்க, என்னை பற்றி பேசுறீங்களான்னு கேட்டால் உங்களை பற்றின தப்பான விஷயத்தை பொது வெளியில போட்டு உடைச்சிருவாங்க. அதனால உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன் பிறந்தோருடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பூர்வீக சொத்து விஷயத்துல வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இன்னைக்கு எந்த ஒரு எந்த எந்த ஒரு விதமான லீகல் கேஸ்லையும் சிக்காமல் இருக்க முயற்சி பண்ணுங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தைகளால் எதிர்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு சஞ்சலமான நாள். உங்க வாழ்க்கை துணையே, அது கணவனா இருந்தாலும் சரி மனைவியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. உங்க பேர்ல ஒரு தவறான குற்றச்சாட்டு சுமத்துவாங்க. அதற்கு நீங்க என்ன பேசினாலும் எதிர்ப்புகள் வலுக்கும். ஏன்னா அவங்க அறிவார்த்தமா பேசுறாங்க, உங்ககிட்ட எந்த விதமான சாட்சியும் இல்லை, எந்த விதமான சந்தர்ப்பமும் உங்களுக்கு சாதகமா இல்லை. அதனால கவனமா இருந்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம், பணம் புழங்கக்கூடிய இடத்துல வேலை பண்றவங்கெல்லாம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. யாரோ பண்ற தப்புக்கு நீங்க சும சுமக்கு பொதி சுமக்கிற மாதிரி ஆயிடும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்கள், அலுவலகம் சார்ந்த விஷயங்கள்ல அலைச்சலை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வாங்கின கடன் அடைக்கலன்ட்டு உங்க பேர்ல ஏதாவது நோட்டீஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க வாங்க வேண்டிய இடத்துல கரெக்டா இருந்துக்கோங்க, கொடுக்க வேண்டிய இடத்துலையும் கரெக்டா இருந்துக்கோங்க. நட்பு பாராட்டி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல இலகின மனதோ மனதோடு செயல்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். மீன ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தேய்பிறை சந்திரன். உங்க ஆரோக்கியத்துல பாதிப்பு இல்லை, ஆரோக்கியத்துல செலவுகள் ஏற்படுமே தவிர அதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா அதே சமயம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள், உடன்பிறப்புகள், தாயாரின் ஆரோக்கியம் போன்ற விஷயங்களின் காரணமாக மன உளைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்களில் அனாவசிய செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு கையிருப்புகள் தங்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. கையில இருக்கிற பணம் கரையும். கடன் வாங்கியாவது செலவு பண்ணுவீங்க. கடனை அதிகரிக்காம பார்த்துக்கிறது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய வெற்றிக்காக ஏற்படும் செ செலவுகள் கையிருப்பை கரைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் முதலீடு பண்ணினீங்கன்னா அது நஷ்டத்தை ஏற்படுத்தும். அவசரப்பட்டு வியாபாரத்தில் முதலீடு பண்ணிடாதீங்க. பேச்சை தொழிலாக கொண்டவர்களும் சரி, பணம் தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களும் சரி, இன்று கவனத்துடன் இருப்பது நல்லது. பணம் சார்ந்த விஷயங்கள், பூமி சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சஞ்சலமான நாள். குழந்தைகளை பற்றிய கவலைகள், ஆரோக்கியம் பற்றிய கவலைகள், உங்களுடைய உடன்பிறப்புகளின் மூலமாக சில உதவிகள் கிடைத்தாலும் அது பெரிய லாபத்தை ஏற்படுத்தாது. கௌரவத்துக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். இன்று வியாபாரத்தில் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். பதவி சார்ந்த விஷயங்கள்ல அலைச்சலை சந்திப்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கணவன் மனைவி உறவில் தேவையற்ற பேச்சுக்கள், விரக்தி மனப்பான்மை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனால் உங்களுக்கு சில நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருந்துக்கோங்க. மருத்துவ தேவைகள் காத்துன்னு இருக்கு. அதே சமயம் வீடு மனை சார்ந்த கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தி மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்று உங்களுக்கு மனசஞ்சலம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.